கடைசி கால கிறிஸ்தவன், நம்ம தான் அந்த கடைசி கால கிறிஸ்தவன். கடைசி கால கிறிஸ்தவன் எப்படி ஜெபம் பண்ணணும், கடைசி கால கிறிஸ்தவன் எப்படி ஊழியம் செய்யணும், கடைசி கால கிறிஸ்தவன் எப்படி சாத்தானை எதிர்க்கணும், கடைசி கால கிறிஸ்தவனுக்கு என்னென்ன வேலை இருக்கு, என்னென்ன கடமை இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லித்தர விரும்புகிறேன். நிறைய வசனமெல்லாம் கோட் பண்ணி அதை பிரிங்க படிங்கெல்லாம் சொல்ல போறதில்லை. நான் சொல்ல போகிற செய்தியை மேலோட்டமாக நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கங்க, அவுட்லைனு. பின்னால் நம்ம அடிக்கடி சந்திக்கும் போது இதை நம்ம விளக்கமாக விலாவாரியாக நம்ம பார்த்து நம்முடைய வாழ்க்கை முறைகளை மாற்றி வைத்து கொள்ள போகிறோம். அல்லேலூயா. சரி, இந்த கடைசி காலம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, இது சபையின் காலமா கடைசி காலமா? கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சா ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் நமக்கு. ஏன்னா அந்த கடைசி காலம் இன்னைக்கு நேத்து இல்லை, ஒரு ரொம்ப வருஷமா அப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க ஊழியக்காரங்க. இயேசு வரப்போறாரு, சுவரெல்லாம் எழுதி போடுறது, மலையில் கல்லில் எழுதி போடுறது, இயேசு வர்றாரு அப்படி எழுதி போடுறது, வர்றாரு வர்றாரு வர்றாருன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. கடைசி காலம் வருதுன்னு கடைசி காலம் சொல்கிறீங்க. எது ஐயா கடைசி காலம்? உண்மையிலே இது கடைசி காலம் தானா, அல்லது சும்மா எங்களெல்லாம் பயமுறுத்துறக்காக சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். ஏன்னா கடைசி காலம்ங்கிற செய்தி நம்ம இன்னைக்கு நேத்தா கேட்குறீங்க இல்லை, ரொம்ப வருஷமாக கேட்குறோம். எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக கடைசி காலத்தை பற்றி பிரசங்கம் பண்ணுறேன். கடைசி காலம் கடைசி காலம் அப்படின்னு. கடைசி காலம் வரப்போகுது வரப்போகுதுன்னு தான் பேசினேன். கடைசி காலம் வரப்போகுது, ஆயத்தமாயிருங்க. இப்போ நான் சொல்கிறேன் கடைசி காலம் வந்துருச்சு, இப்போ நீங்கள் ரொம்ப விழிப்பாருங்கன்னு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வருகிறது, ரொம்ப வருஷமாக அப்படி தானே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எது கடைசி காலம்? கடைசி காலத்தை பார்த்தது யாரு? இதுதான் கடைசி காலம் என்று எப்படி நமக்கு தெரியும்? அதுக்கு ஏதாவது சில அடையாளம் இருக்கணும்ல. நீங்கள் மேடையிலேருந்து கடைசி காலம்னு சொல்லிட்டு நாங்கள் குறிப்பு எழுதிட்டு போயிடணுமா? அதை அப்படி நம்பணுமா? எங்களுக்கு என்ன தலை எழுத்தா? இப்போ இவர் சொன்னாங்கல்ல கடைசி காலம், இது வந்து கட்டடங்கள் வாங்க கட்ட, வீடு வாங்க விற்க, பிள்ளைகளுக்கு வரன் தேட, கல்யாணம் பண்ணி வைக்க, வேலை தேட, இதுக்கெல்லாம் நேரமே இல்லைன்னு பிரதர் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்காக நம்ம வாங்காமல் இருக்க போகிறோமா? கட்டாமல் இருக்க போகிறோமா? பிள்ளைகளுக்கு வரன் தேடாமல் இருக்க போகிறோமா? அது ஒரு பக்கம் கேட்டுக்கொள்ளுவோம். சரி, கடைசி காலம் இன்னைக்கு நேத்தா சொல்கிறாங்க பாஸ்டர்மாரு, எத்தனையோ வருஷமாக சொல்லிட்டு தானே இருக்காங்கன்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். சரி, உண்மையிலேயே எது யா கடைசி காலம் அப்படின்னா வேதத்தில் நம்ம போய் கேட்போம் ஆண்டவர்கிட்ட, கடைசி காலத்தின் அடையாளம் என்ன? ஒரு மனுஷனுடைய கடைசி காலத்தின் அடையாளம் நமக்கு தெரியும், பார்த்துருக்கோம், நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கிறோம். கடைசி காலம் என்றால் நமக்கு என்னன்னு தெரியும். கடைசி நாட்கள் என்பது வேறு, கடைசி காலம் என்பது வேறு. கடைசி நாட்கள்னா ஒரு வயசாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வயசாயிருச்சு, ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினால எண்பது வருஷம், அதான் வசனம் சொல்லுது. அப்போ ஒரு எழுபது வயசாயிருச்சு, அறுபத்தஞ்சு வயசாச்சுனாலே இனி எந்த நேரம் என்ன வேணாலும் நடக்கலாம், வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் அப்படின்னு ஒரு மாதிரி வாழ்வார்கள். அது பேர் கடைசி காலம். கடைசி நாட்கள் என்றால் என்ன தெரியுமா? ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சு மூக்கிலெல்லாம் டியூப்பை விட்டு பக்கத்தில் வந்து அந்த மாதிரி ரேடியோகிராமில் நம்முடைய இருதயத்தின் துடிப்பளவெல்லாம் எடுத்து டாக்டர் மணியை மணியை பார்த்துட்டு பக்கத்தில் உங்ககிட்ட சொல்லிட்டு என்ன நேரமே எது நடக்கலாம் சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த நேரத்தில் கடைசி போராடிட்டு இருக்கிறார்ல ஒரு ஆள் மூக்கில் டியூபோட, அது பேர் தான் கடைசி நாட்கள். எந்த நேரம் என்ன நடந்தலாம், முடிஞ்சிரும் டப்புன்னு. கடைசி காலம்னா வயசாயிருச்சு, இனி எந்த எப்போ வேணாலும் வரலாம், அது வரைக்கும் ஏதோ நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறோம், ஓடிக்கிட்டு இருக்கிறோம், சின்ன சின்ன வேலை செய்கிறோம், அது கடைசி காலம். கடைசி நாளுனா விரல் விட்டு என்ற நாள், பத்து நாளோ பதினஞ்சு நாளோ, அதான் கடைசி நாட்கள். அப்போ நமக்கு தெரியும், ஒரு ஆளுக்கு மூக்கில் டியூபெல்லாம் வச்சு டாக்டர் வந்து பார்த்து மின்ன மணிக்கணக்கில் தான் சொல்லலாம் அல்லது நாட்கணக்கெலாம் சொல்லலாம்னா அவர் கடைசி நாளில் இருக்கிறார், நம்ம வந்து பார்த்துருக்குறோம். கடைசி காலத்தில் ஒரு ஆள் இருக்கிறாருன்னா நமக்கு தெரியும். அதுக்கு நிறைய அடையாளங்கள் பார்த்துருக்குறோம். என்னென்ன அடையாளம்? முடியெல்லாம் வெள்ளையாயிரும், ஞாபகம் தப்பும், நமக்கு அடிக்கடி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறே அப்படின்னு கேட்போம், சட்டுன்னு ஞாபகத்துக்கு வராது. இதை விட பெரிய ஒரு அடையாளம் இருக்குது, வயசான ஆட்களை பேச ஆரம்பித்தா விடவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? எங்கள் காலத்துல எல்லாம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிச்சினாலே இது வயசாயிருச்சு, கடைசி காலத்தில் வந்துட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அப்புறம் நடக்க முடியாது, குறிப்பாக மூட்டு வலி வரும், அடிக்கடி நடக்க முடியாது, படி ஏற முடியாது. அப்போல்லாம் எப்படி ஏறுவேன் தெரியுமா? மரத்து மேலே கிளையில தான் போய் உட்காந்துருப்பேன். இப்பெல்லாம் எனக்கு வந்து நாலு படி ஏற முடியலம்மா அப்படிம்பாங்க. அப்புறம் ஒரு நாலு பாட்டி சேர்ந்து வெளியே உட்காந்து கொண்டு வசனத்திலே போட்டு சீர்கேடும் கிளவி பேச்சும், வயசானாலே பேச்சு பேச்சு தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது சின்ன வயசு பிள்ளைங்க பையங்க கிடைச்சிட்டா புத்திமதி சொல்லுகிறேன் என்று, என்னப்பா புத்திமதி சொல்கிறேன்னு மணிக்கணக்காக உட்காந்து, உங்கள் காலம் எங்கள் காலத்தில் நாங்கள் அப்படியா இருந்தோம், என்ன சட்டை போடுற, என்ன வந்து முக்காடு போடுற, என்ன படிக்கிற, எவ்வளோ நேரம் தூங்குறேன்னு பேச ஆரம்பிச்சுட்டா நமக்கு தெரிஞ்சிடும், இது வயசாயிருச்சு, இதுக்கு இது இப்படி தான் பேசும். அப்போ நம்ம இதை பார்த்துருக்குறோம். ஆனால் உலகத்துக்கு வயசானதையோ உலகத்தின் அழிவு காலத்தையோ முடிவு காலத்தையோ யாருமே பார்த்ததில்லை. யாராவது பார்த்துருக்கீங்களா? அழிவு காலம்னா இப்படி தான் இருக்கும், உலகம் முடிஞ்சு போனால் இப்படி தான் இருக்கும்னு நான் யாருமே பார்த்ததில்லை. அப்போ என்ன செய்வது? அப்போ எது முடிவு காலம் என்று எப்படி நம்ம அதை அனுமானிப்பது, எப்படி நிதானிப்பது? யார்கிட்ட போய் கேட்கறது? இதை பற்றி யார்கிட்ட போய் கேட்கறது? கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாரு. இந்த உலகத்தை படைச்ச ஆள்கிட்ட கேட்க முடிஞ்சிச்சுன்னா, ஒரு மருந்து தயாரிச்சாங்கன்னா எக்ஸ்பைரி டேட்னு கீழே போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மருந்து வாங்கினா, எந்த பொருள் வாங்கினாலும் கீழே பாருங்க. ஒரு பால் பாக்கெட் வாங்கினா கூட கீழே பாருங்க, எக்ஸ்பைரி டேட், இது முடிய போகிற காலம் அப்படின்னு ஒரு காலத்தை குறிப்பிட்டிருப்பான். யாரு? அதை தயாரித்தவன் தான் அதில் குறிக்க முடியும். சும்மா வாங்கிட்டு போய் கடைக்காரன் எழுத முடியாது இல்லையா? ஒரு பால் கம்பெனி பால் பாக்கெட் போட்டான்னா அவன் கீழே எது வரைக்கும் பயன்படுத்தலாம், எக்ஸ்பைரி டேட்டு. ஒரு மருந்து கம்பெனிக்காரன் மருந்து தயாரித்தா அது கீழே எக்ஸ்பைரி டேட்டு, மே மாதம் இருபத்தி ஓராவது வருஷத்தோடு அந்த மருந்து முடிஞ்சிச்சு, அப்படியே அந்த பாட்டில் இருந்தால் கூட அதை வந்து பயன்படுத்தக்கூடாது, அந்த அதனுடைய அது காலாவதி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ யாருக்கு அதனுடைய காலாவதி நேரம் தெரியும் அப்படின்னா அதை படைத்தவருக்குத்தான் தெரியும். அதனால் யார்கிட்ட போய் கேட்பது? சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து அதை கேட்டாங்க. சரியான ஆள்கிட்ட தான் கேட்டிருக்கிறாங்க. வேற ஆள்கிட்ட கேட்டால் குழப்பி விட்டுருப்பான் இல்லை. அவர்களுக்கு தெரியும், இந்த வானமும் பூமியும் படைத்தவர் நம்ம நடுவில் ஒன்றும் தெரியாத ஆள் மாதிரி உட்கார்ந்துருக்கிறார். யார்? இயேசு. அவங்களோட வந்து உட்கார்றது, மீன் சாப்பிட்றது, ரொட்டி துண்டு சாப்பிட்றது, அவங்களோட ஒன்றா தூங்குறது, நடக்கிறது, மலையில் உட்காந்து பிரசங்கம் பண்ணி எல்லாம் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும் இவர் ஒன்றும் தெரியாத ஆள் மாதிரி, மனிதர்கள் மாதிரி தாகம் எடுத்தா தண்ணி குடிச்சிட்டு பசி எடுத்தா சாப்பிட்டு இருந்தாலும் இவர் சாதாரணமான ஆள் இல்லை, வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். ஆமா, நீங்க நினைக்கலாம் அதை பிதாதானே செய்தார். சில ஆளுக்கு என்ன செய்வான்னா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கிடுவான். பிதா பெரியவரா, குமாரன் பெரியவரா, பரிசுத்தாவின் பெரியவரா, வரியா சண்டை விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் எங்களுடைய ஊழியத்தின் துவக்க காலத்தில் அவங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் இந்த கேத்தலிக் நடுவில் நிறையா ஊழியம் செய்வேன். என் பேர் வின்சென்ட் அப்படின்னு இருக்கிறதுனால நிறையா பேர் நான் ஒரு கத்தோலிக்க சபையை சேர்ந்தவன் நினச்சிருவாங்க. நான் லுத்ரன் சபையை சேர்ந்தவன். ஆனால் பேர் அப்படி வச்சுருக்கிறாங்க. நான் பல இடத்துல ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். ஒரு முறை ஒரு க ஒரு கேத்தலிக்கில் ரொம்ப வைராக்கியம் உள்ள ஒருத்தர், நான் யாரையும் வித்தியாசம் பார்க்கறது இல்லை, அவர் சொன்னார், இல்லையா புதுசாக பரிசுத்தாவி பரிசுத்தாவின்னு சொல்கிறீங்க, மாதாவுக்கும் பரிசுத்தாவிக்கும் சண்டை விட்டு பார்ப்போமா, யார் ஜெயிக்கிறான்னு சொல்லி. ஏயா குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஒன்றுன்ற, மாதாவுக்கும் பரிசுத்தாவிக்கும் சண்டை விட்டு பார்ப்போமாவா, இயேசுவுக்கும் மாதாவுக்கும் சண்டை விட்டு பார்ப்போமா? ஏன்யா மாதாவும் இயேசு ஒன்றா இருந்துட்டு போட்டுமே, உனக்கு அது பொறுக்கலையான்னு. ஏன்னா இவருக்கு நான் என் கூட சண்டை போடணும், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அப்படிலாம் இல்லை. க யார் அதை இந்த உலகத்தை உண்டாக்கினார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஒருவேளை சொல்லி பிதாதான் உண்டாக்கினார். யோவான் சுவிசேஷத்தில் என்ன சொல்லுது தெரியுமா? உண்டாக்கப்பட்டது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை, உண்டாக்கப்பட்ட யாவும் அவருக்கென்று அவர் மூலமாய் அவரால் உண்டாக்கப்பட்டது. யாரை பற்றி சொல்லுது? இயேசுவை பற்றி சொல்லுகிறது. அப்ப உலகத்தை உண்டாக்கினவர் இயேசு. இவங்களுக்கு அது தெரியும். சந்தர்ப்பத்துக்கு காத்திருந்தாங்க.
மலையில, ஒலிவு மலையில வந்து இயேசு கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்தார். அப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க, ஆண்டவரே, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்துல, லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்துல தெளிவா அந்த அந்த அதிகாரத்தில் சொல்லுகிறது. இயேசு ஃப்ரீயா உட்கார்ந்திருந்த நேரத்துல அவருடைய சீஷர்கள் வந்து கேட்டாங்க. பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா ஊழியக்காரர்கள் பேசுவதை விசுவாசிகள் ஜனங்கள் கேட்பாங்க, இந்த கூட இருக்கிற சீஷர்கள் கேட்கவே மாட்டாங்க. அவங்க நோக்கமெல்லாம் என்னன்னா, அவருக்கு தண்ணி வச்சாச்சா, வெண்ணி வச்சாச்சா, அவன் வந்து வர்ற கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணியாச்சா, யார் எங்கே போகிற இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க, ஒழிய கேட்க மாட்டாங்க. இவர்களுக்கு அந்த சந்தர்ப்பமே கிடைக்காது. இந்த நேரத்தில் இயேசு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்கார்ந்துருந்தாரு. சீஷர்கள் வந்தாங்க, இயேசுவிடத்தில் கேட்டாங்க, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன? ஏன் இந்த ரெண்டு கேள்வியும் ஒன்றா கேட்கணும் அப்படின்னா, உலகத்தின் முடிவிலே இயேசு வந்து விடுவார். அல்லேலூயா. ரெண்டும் தனித்தனி சம்பவம் இல்லை, ரெண்டும் ஒரே சம்பவம். அதனால்தான் ரெண்டையும் சேர்த்து கேட்டாங்க. இந்த உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. விஞ்ஞானிகளிடத்துல கேட்டால் அவங்க வேற ஒரு பதில் சொல்லுவாங்க. உலகமெல்லாம் முடியாது, உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன், உலகத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு, உலகத்தில் இருக்கிற நைட்ரஜன், உலகத்தில் இருக்கிற ஹைட்ரஜன், உலகத்தில் இருக்கிற தண்ணீர், உலகத்தில் அது இது எல்லாம் சேர்த்து அதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்த்தா இருபத்தி ஐயாயிரம் கோடி வருஷம் வரைக்கும் இந்த உலகம் இருக்குமா. இவர் யாரு? விஞ்ஞானி. ஒரு கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்க துப்பு இல்லை, எல்லாரையும் மாஸ்க் போட வச்சு நீ அப்பா தானேன்னு கேட்குது பிள்ளை, நீ மனைவி தானேன்னு கேட்குது. ஐயோ சாரி அம்மா, இதே மாதிரி சேலை தான் என் மனைவியும் கட்டியிருந்தா, மாஸ்க் போட்டதுனால தெரியலன்னு சொல்கிறான் சில ஆள். போட வச்சு இவ்வளோ உலகத்தில் இருக்கிற விஞ்ஞானிகள் இவ்வளோ பேர் இருக்கீங்கல்ல, ஆ ஏன் கொரோனாவுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல? இவர் சொல்றாராம், உலகம் இப்பெல்லாம் முடியாது, எப்பயா முடியும்? இன்னும் இருபத்தைந்தாயிரம் கோடி வருஷங்கள் தாங்கும் இது. அவ்வளவு அவ்வளவு பொருள் திண்மை இதில் இருக்கிறது, அவ்வளவு ஆக்சிஜன் இருக்கிறது, அவ்வளவு சுவாசத்துக்கு இருக்கிறது. உலகம் அழியவனா கொஞ்ச நாள் விட்டீங்கன்னா இவனுங்களே அழிச்சிருவாங்க. இல்லை, இந்த விஞ்ஞானிகள் சொல்வதை நம்ம நம்பக்கூடாது, ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம், எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. அப்ப இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரே நபர் இதை உருவாக்கின மேனுஃபேக்சரர், இதை உருவாக்கின கிரியேட்டர், அவருக்கு தானே தெரியும் இந்த உலகத்தை உண்டாக்கினவர். அவர் சொல்றாரு, உலகமெல்லாம் முடியாதுன்னு சொல்லலை, அதற்கு பதில் சொல்லுகிறார். உலகத்தினுடைய முடிவு காலம் எப்படி இருக்கும், முடிவு காலம் வரும்போது என்னென்னலாம் நடக்கும்னு ஒரு பெரிய பட்டியல் போடுறார். அதில் அவர் என்ன சொல்றாரு, பூமியிலே பல இடங்களிலே நில அதிர்ச்சி உண்டாகும்.
அதுக்கு முன்னால பூமியில அநேகர் என் பேரை வைத்துக்கொண்டு கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துக்கள் எழும்புவாங்க. நான் தான் கிறிஸ்தும்பா, நான் தான் மேசியாம்பா, அநேக ஜனங்களை வஞ்சிப்பாங்க. அநேகர் எழும்பி கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி இயேசுவை நம்பாத என்னை நம்புன்னு சொல்லி தங்களை காட்டுவாங்க. அதுக்கு பிறகு ஜாதிகளுக்கு நடுவிலே ஜாதிகளும் ஜனத்துக்கு நடுவிலே ஜனமும் எழும்பி போராட்டம் சண்டையும் யுத்தம் வரும். யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீங்க. அப்புறம் பூமியின் சத்துவங்கள் அசைக்கப்படும், கடல்களிலே அலைகள் முழக்கமாயிருக்கும், நிலநடுக்கங்கள் வரும், போர்கள் வரும், கொள்ளை நோய்கள் வரும். இதெல்லாம் ஒரு பெரிய பட்டியல் ஆண்டவர் சொல்றார். வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும், பூமியில நட்சத்திரங்கள் வந்து கீழே வந்து விழுந்து போகும், பெரிய புயல் காற்றுகள் உண்டாகும், பனி மழை வந்து விழும். இப்படிலாம் நிறைய ஆபத்துகளை பற்றி ஒரு பெரிய பட்டியல் சொல்லிக்கிட்டே வர்றார். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா சபைகள்ல கர்த்தருடைய ஜனங்க ஆன்மீகத்துல வருகிற ஆபத்துகள், இயற்கையில வருகிற ஆபத்துகள், அரசியல சமுதாயத்துல வருகிற ஆபத்துகள் எல்லாவற்றையும் கர்த்தர் காமிக்கிறார். கொள்ளை நோய் வரும் அப்படிலாம் ஆண்டவர் நிறைய சொல்றார். நமக்கு ஒரு கேள்வி வருது. ஆண்டவர் இதுல போட்டிருக்க பட்டியலை வீட்டில் போய் படிச்சு பாருங்க. இது எல்லா காலத்திலையுமே வர்றதுதான், இன்னும் வித்தியாசமா இல்லை. இயேசுநாதர் சொன்ன சரி மற்றெல்லாம் விட்டுருங்க, ஒன்னே ஒன்று எடுத்துக்கிறோம். கொள்ளை நோய் இப்போ தான் லேட்டஸ்ட்டு இல்லையா? கொள்ளை நோய் வரும், கடைசி கால அடையாளத்தில் ஒன்று கொள்ளை நோய் வரும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். கொள்ளை நோய் அதுக்கு முன்னால் வந்தது இல்லையா ஐயா? தாவீதின் காலத்தில் கொள்ளை நோய் வந்தது. தாவீதின் காலத்தில் கொள்ளை நோய் வந்துச்சா வரலையா? வந்துச்சு. தாவீது சொன்னார், தன்னுடைய இராணுவத்தை படைய எவ்வளோ பேர் நம்ம கூட இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்கன்னு எண்ணி கணக்கு போடு அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் கோபம் வந்துச்சு. தாவீது சொல்றாரு, போய் எண்ணிக்கையை போட்டு கணக்கு போட்டு கொண்டாங்கய்யா, நான் பார்க்கணும்னு. அவர் கூட இருக்கிற மந்திரிகள் சொன்னாங்க, இல்லை வேண்டாம், இது கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பானது, அப்படி கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, கர்த்தர் உம்மை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாய் வைத்திருக்கிறார், போய் கணக்கு போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. தாவீது கண்டிப்பாக கணக்கெடுக்கணும்னு சொல்லி அனுப்பினார். கர்த்தருடைய கோபம் தேசத்தின் மேல் வந்து விட்டது. இதில் ஒரு கேள்வி நமக்கு வருது, நம்ம படையில இராணுவத்தில் எவ்வளவு இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி எண்ணிக்கை எடுத்தால் தப்பாது. எண்ணிக்கை போட்டால் தப்பா? நாளாகமம் புஸ்தகத்தில் பாருங்க, பெரிய எண்ணிக்கை போட்டிருக்கு. அதில் கவன் பிடிக்கிறவர்கள் பத்தாயிரம் பேரும், ஈட்டி பிடிக்கிறவங்க பதினஞ்சாயிரம் பேரும், குதிரை ஏறுகிறவர்கள் இத்தனை பேரும் சொல்லி கணக்கு போட்டிருக்கு. தப்பா அப்படின்னு கேட்டால் அது தப்பு இல்லை. தாவீது என்ன கணக்கு போட்டார் அப்படின்னா, நல்லா கவனிங்க, தான் முக்கியமான இடம். தாவீது என்ன கணக்கு போட சொன்னார்னா, இஸ்ரவேலிலே அவர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும், சமஸ்த இஸ்ரவேல்னா பன்னெண்டு கோத்திரத்துக்கும் தாவீது தான் ராஜா. அல்லேலூயா, அவர் தான் ராஜா.
அதுல எல்லா கோத்திரத்திலையும் படை வீரர்கள் இருக்கிறாங்க, இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. இவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அந்த படை வீரர்கள் அத்தனை பேர்லையும் மற்ற கோத்திரத்தில் இருக்கிற இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையையும் யூதாவில் இருக்கிற இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையும் தனித்தனியாக கணக்கெடுக்க சொன்னார். எப்படி தெரியுமா சொல்ற, புரியுதா உங்களுக்கு? பன்னெண்டு கோத்திரத்துக்கு நான் தான் ராஜா, அதுல பதினோரு கோத்திரத்தில் இருக்கிற எண்ணிக்கையை தனியாக எடுத்துடணுமா? நீங்க நல்லா வீட்டில் போய் படிச்சு பாருங்க. யூத கோத்திரத்துல எத்தனை யுத்த வீரர்கள் இருக்கிறாங்க தனியா எடுக்கணுமா? ஏன் தெரியுமா? தாவீது யூத கோத்திரத்தை சேர்ந்தவர். ஜாதி, நம்ம ஜாதிக்காரன் எத்தனை பேர் இருக்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கணக்கெடியா, நம்ம ஜாதிக்காரன் எத்தனை பேர் இருக்கிறான், மற்றவன் எத்தனை பேர் இருக்கிறான். அப்பதான் சொன்னாங்க, இது ஆபத்து. கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து ராஜாவா வைக்கல, கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து பாஸ்டரா வைக்கல, கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து தீர்க்கதரிசியாய் அழைக்கல, கர்த்தர் உன்னை ஜாதி பார்த்து உன்னை சபை நடத்த அழைக்கல. இருக்கும்போது அப்படி கணக்கு பார்க்க, நம்மால் எத்தனை பேர் பாடுறா அப்படின்னு. நான் என் நான் என்ன ஜாதி என்று எனக்கு தெரியாது. எங்கள் அப்பா காலத்திலேயே என்னுடைய, இப்போ கூட நீங்கள் சர்டிஃபிகேட்டில் பாருங்கள், இந்தியன் கிறிஸ்டியன் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். எங்கள் அப்பா அவங்க காலத்தில் எங்கள் அப்பாவுடைய சர்டிஃபிகேட்லையுமே இந்தியன் கிறிஸ்டியன் தான் இருக்கும். நாங்கள் நாலு தலைமுறை கிறிஸ்தவர்கள். எங்கள் அப்பா ரொம்ப ஜாதி மறுப்பாளர். நான் அதனால் நான் எங்கேயாவது ஒரு இடத்துல போகும்போது சில ஆட்கள் போய் வந்து இந்த ஜாதி இது வந்து மெல்ல அப்படியே உங்கள் சொந்தக்காரங்க பேர் என்ன, நீங்கள் இந்த ஊரா அந்த ஊரான்னு மெல்ல கொக்கி போடுவான். எனக்கு தெரியும். நான் கடைசியில் சுற்றிட்டு என்ன செய்வேன்னு சொன்னால், அவர்களை சுற்றி விடணும்ல, அவர்களை கேட்கும் நம்மால் தானான்னு கேட்பேன், ஆமான்னு சொல்லிடுவேன். ஆமாம், நான் உங்களால் தானே இல்லையா? யார் கேட்டாலும் நீங்கள் நம்மால் தானே கேட்டால் ஆமான்னு சொல்லிடுவேன். நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களால் இல்லையா? நாம எல்லாம் ஒரே ஆள் தான். அல்லேலூயா, இயேசுவின் ஆளு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இதெல்லாம் நடந்தது. போகும்போது சபை முடிச்சு சர்ச்சு மு இது அன்னைக்கு கன்வென்ஷன் பிரசங்கம் முடிச்சு வரேன். ஒரு வயசான தாத்தா என்னை எப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். நீங்கள் நம்ம ஆட்க தானே தம்பின்னு கேட்டார். அவர் என்னால்னு எனக்கு தெரியாது, ஆமான்னு சொன்னேன் நான். அவர் அதுக்கு சொன்ன பதில் ஆச்சரியமானது. உங்கள் மூக்கை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு எனக்கு, நம்ம ஆட்களுக்கு தான் இப்படி மூக்கு இருக்கும். என்னையா அது ஜாதி மூக்கில் தெரியும் என்றால் எனக்கு உண்மையிலேயே. ஏன்னா முதலே சந்தேகப்பட்டேன். மேடையில் இருக்கும்போது நான் இங்கே உட்காந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன் உயிரை கொடுத்து, இருந்தாலும் என் மூக்கை பார்த்துட்டு இருந்திருக்கான், நம்மளாக தான் இருக்குமோ? அப்போ ஜாதிக்கு ஒரு மூக்கு இருக்கிறது எனக்கு திருநெல்வேலி தான் தெரியும் அப்படின்னு. ஏ அவர் என்ன சொன்னாலும் ஆமாயான்னு சொல்லிட்டேன் நான். ஆமா அப்படின்னு. அதானே அதானே கர்த்தர் பயன்படுத்துறார் அப்படின்னார். இவர் அது வேற. அப்ப கர்த்தருடைய வேதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு அந்த ஜாதி உணர்வு இருந்தது. எல்லாருக்கும் நான் தான் ராஜா என்றால் கூட நம்மால் எத்தனை பேர் இருக்கிறான் அப்படின்னு பார்க்கணும். அப்ப யூதாவில் இருக்கிற படை வீரர்களை தனியா எண்ணுங்கள். அப்னேர் வந்து சொல்றாரு, செய்யாத, தேவனுடைய கோபம் வந்துடும்.
அவர் கூட இருக்கிற மற்ற தளபதிகள் வந்து யோவாப் வந்து சொல்றாரு, செய்யாதையா, தேவனுக்கு அது அருவருப்பு. கர்த்தர் உன்னை ஒரு கோத்திரத்துக்கு மாத்திரமல்ல எல்லாருக்கும், இஸ்ரவேல் முழுவதுக்கும் உன்னை ராஜாவா வச்சிருந்தா எல்லாம் உன்னுடைய மந்த. இல்லை இல்லை, என் ஆட்களை நான் தெரியணும், மற்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, நாளைக்கு ஒரு கலவரம் வந்தா நம்ம ஆட்கள் தானே நம்ம பக்கத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்லி அதுல அவர்களுக்கு எவ்வளவு அந்த இட ஒதுக்கீடு கொடுப்பதுன்னு அந்த காலத்திலே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தருடைய கோபம் வந்தது, தேவன் தேசத்தை அடித்தார். ஒரே நாள்ல இருபத்தஞ்சாயிரம் பேர் செத்தாங்க. வாதை கொள்ளை நோய் பரவுது, நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. உடனே தாவீது விழுந்து அழுதார், ஆண்டவரே பாவம் செய்தது நான் தானே, என் ஆடுகள் என்ன செய்தது, என் ஆடுகள் என்ன செய்து விழுந்து அழுதார். கொள்ளை நோய். இது மாதிரி கொள்ளை நோயை நிறைய நீங்க பார்க்கலாம் பல இடங்கள்ல. ம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கடந்து வந்த போது அதை தொட்டுட்டான், கீழே விழுந்துருச்சு. மூஞ்சூர்களை செய்து உள்ளே கொண்டு வந்து வச்சாங்க. அதை பிடித்து வேற ஒரு வேற ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சாங்க. அந்த ஊர் முழுசும் கர்த்தர் மூல வியாதியினால் பாதித்து கொள்ளை நோய். பஞ்சகாலம் எல்லா இடத்துலையும் படிக்கிறோம் வேதத்துல. இயேசுநாதர் மத்தேயு இருபத்தி நாலுல சொல்றதுக்கு முன்னாலேயே பஞ்சகாலம் என்பது பல சமயங்கள்ல தேசங்களில் வந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது இல்லையா? ஒரு கழுத தலை கூட விலைக்கு வாங்க முடியல. ராஜா உள்ள ஒரு இரட்டு துணியை கட்டிட்டு அவர் மேல, அவருக்கே சோத்துக்கு வழி இல்லாம மேல சுத்திக்கிட்டு இருக்கிறான் ராஜா. அந்த அளவு கொடிய பஞ்சகாலம். அப்ப பஞ்சகாலமும் எல்லா காலத்திலையும் வந்திருக்கு, கொள்ளை நோயும் எல்லா காலத்திலையும் வருகிறது, யுத்த காலமும் எல்லா காலத்திலையும் தான் வருகிறது. அப்ப கடைசி காலத்தின் அடையாளம்னு ஆண்டவர் சொன்னாரே, அப்ப இதை எப்படியா கண்டுபிடிக்கிறது? அப்பவே தானே வந்திருக்கு. புதுசா வந்தா பரவாயில்ல, இதுவரைக்கும் கொள்ளை நோயே இல்லை, திடீரென்று வருகிறது என்றால் பரவாயில்ல. ஆனா இப்போ எதை கடைசி காலம் என்று எப்படி கண்டுபிடிப்பது? சமுத்திரத்தில் அலைகள் முழக்கமாயிருக்கும். எல்லா காலத்திலையும் பார்த்திருக்கோம் நம்ம. பல காலங்களாக சமுத்திரத்தில் அலைகள் முழக்கமாகி அமெரிக்காவில் வந்து பாதிப்பு, ஹவாய் தீவுகளில் பாதிப்பு, சமுத்திர ஓரங்களில் எத்தனையோ விதமான அழிவுகள், சுனாமி, இது மாதிரி நிறைய எல்லாம் வர்றதை பார்த்தோமே. அப்போ கடைசி காலத்தின் அடையாளம்னா இந்த அடையாளம் எல்லா காலத்திலும் நடக்கிறதானே அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். நல்லா கவனிங்க. இப்போ நான் சொல்ல போகிறதா ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். வேதத்தில் லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஒண்ணுல நீங்க படிச்சுட்டே வந்தா இந்த அடையாளங்கள் எல்லாம் அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். என்னென்ன நடக்கும் அப்படின்னு நிறைய செய்திகளை அவர் ஒவ்வொன்றாய் பல காரியங்களை சொல்லிட்டே வர்றார். எல்லாமே ஆபத்தான விஷயங்கள், எல்லாமே ஆபத்தான காரியங்கள். இவள் எல்லாம் அவர் சொல்லிட்டு வந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரும்போது முப்பத்தி அஞ்சுல அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இங்கே சொல்லப்படுகிற ஆபத்துகள் இதுவரைக்கும் உலகத்துல ஒவ்வொரு பகுதி பகுதியா வந்திருக்கலாம். ஆனா கடைசி காலத்துல வரப்போகிற ஆபத்துகள் உலகம் தழுவின ஆபத்துகளாக வரும். பூமியின் மேல் எங்கும் அவைகள் ஒரு கண்ணியை போல வருமா. அப்படி வர்றதை நீங்க பார்த்தீங்கன்னா இது கடைசி காலம் என்று அலர்ட் ஆயிருங்க. ஆண்டு சொல்லுவோம் பாருங்க, இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கு தப்பி. அதுக்கு முன்னால சொல்றாரு, பூமியின் மேல் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணி போல வரும். இஸ்ரவேல் தேசத்துல நம்ம முதல்ல பார்த்த மாதிரி கொள்ளை நோய் வந்துச்சு. அந்த நேரத்தில் வேற தேசங்கள்ல அந்த நோய் இல்லை, இஸ்ரேலுக்குள்ள மாத்திரம் இருந்து. பஞ்சகாலம் வந்தது, சில தேசங்கள் இருந்தது, பல தேசங்கள்ல இல்லை. ஆனா உலக சரித்திரத்திலேயே முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம்தான் ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் ஒரே வியாதி பரவினது. இர ரெண்டாயிரத்தி இருபதுல தான். இதுக்கு முன்னால எப்பவுமே அப்படி நடந்ததில்ல. யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டு பாருங்க. இதுக்கு முன்னால கொள்ளை நோய்கள் வந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் துவக்கத்துல ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்படின்னு ஒரு ஃப்ளூ வந்தது. உலக சரித்திரத்தில் எடுத்து பாருங்க, அதுல ஸ்பானிஷ் ஃப்ளூ ஸ்பெயின் தேசத்துல அந்த ஃப்ளூ தாக்கி எண்பத்தைந்து லட்சம் பேர் இறந்து போனாங்க. எண்பத்தஞ்சு லட்சம், பெரிய கொள்ளை நோய் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய கொள்ளை நோய். அந்த வியாதி வந்து அந்த ஃப்ளூ வந்து காய்ச்சல் வந்தால் செத்து போயிடுவாங்க. அவர்களை தொட்டால் அவர் மேலே அது பரவிடும். ஆயிரத்தி எண்ணூறுகளில் லண்டன் தேசத்தில் ஒரு பெரிய பிளேக் நோய் என்பது கொடிய எலிகளால் பரவிற்று. எலி எங்கே பார்த்தாலும் எலி, அதன் மூலம் அந்த வியாதி பரவிற்று. என்ன செய்யுமா, உடம்பு அப்படியே வந்து வீங்கி, காய்ச்சல் கண்டு உடம்பு வீங்கி உடம்பு அப்படியே வெள்ளரி பழம் மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிருமா. சலமும் ரத்தமுமாக அதுலேருந்து வடிய ஆரம்பிச்சு அடுத்த நிமிஷம் செத்து போயிடுவாங்க. உடம்புலாம் கருப்பாக மாதிரி வீங்கி போய் வெடிச்சு செத்துருவாங்க. அவர்களை தொட்டால் அது அவர்கள் மற்றவர்களுக்கும் பரவிடும். அதனால ஒரு வீட்டில் நாலு பேருக்கு அந்த வியாதி உள்ளே வந்து விட்டதுன்னா அந்த பிரேதத்தை கூட தொட மாட்டாங்க. இங்கிலாந்துல அந்த வீட்டுக்கு தீ வைத்து விடுவார்கள். நடந்துச்சு. ஸ்பானிஷ் ஃப்ளூவாக இருந்தாலும் சரி, இங்கிலாந்தில் வந்த அந்த கொள்ளை நோயாக இருந்தாலும் சரி, இங்கிலாந்துக்குள்ளே தான் இருந்தது. இந்தியாவிலே அம்மை நோய் இருந்தது, அது இந்தியாவுக்குள்ளே தான் அதிகமாக பரவினது. வெளிநாட்டுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் அப்போ ஆட்சி செய்த நேரத்தில் இந்த அம்மை நோய் யார் வீட்டில் இருந்த கண்டாலும் பயப்படுவாங்க, வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க. வீட்டுக்கு வெளியே வாசல்ல இந்த இலைகளை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, வேப்பலை. அதை பார்த்தா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்தியாவுக்குள்ளே தான் அது அதிகமாக பரவிற்று.
இப்படி ஒவ்வொரு தேசத்தில், ஸ்பெயின் தேசத்தில் வந்து ஸ்பானிஷ் ஃப்ளூ ஸ்பெயின் தேசத்தையும் அதை சுற்றி இருக்கிற சில இடங்களில் தான் பரவுச்சு. இங்கிலாந்தில் வந்த பிளேக் நோய் இங்கிலாந்தில் தான் பரவுச்சு. ஆனால் உலக சரித்திரத்தில் முதல் முறையாக ஒரே வியாதி ஒரே வருஷத்துக்குள்ள உலக நாடு அத்தனை நாடுகளில் இருக்கிற ஜனங்களையும் பாதித்து ஒரே மாதிரி மாஸ்க் போட வைத்தது உலக சரித்திரத்தில் இதுதான் முதல் முறை. இது இல்லையா, இது மாதிரி நடந்திருக்கு, நீங்கள் எங்கேயாவது எனக்கு ஆதாரம் காட்டுங்க பார்க்கலாம். எங்கேயுமே கிடையாது. ஒரே நேரத்தில் உலகத்தின் பெருவாரியான தேசங்களில், இங்கே நீங்கள் மாஸ்க் போடுற மாதிரி தான் அமெரிக்காவில் மாஸ்க்கு, இங்கே நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இங்கிலாந்தில் மாஸ்க்கு, எல்லா இடங்களும் கடையடைப்பு, லாக்டவுன் எல்லாம். இன்னைக்கு உலகம் முழுசும் ஒரே வியாதி, உலகம் முழுசும் இது மாதிரி பரவினது. உலக சரித்திரத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபதுல தான் முதல் மாற்றம் உண்டாக ஆரம்பிச்சது. அதுதான் ஆச்சரியம். பிரான்ஸுக்கு போனா, ஜப்பான் போனா, லண்டனுக்கு போனா, இப்போ வெளிநாட்டுக்கு யாருமே போக முடியாது. இஸ்ரேல் போனா, யூதாவுக்கு போனா, எங்கேயும் போக முடியாது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சொல்றாங்க. லாக்டவுன்லாம் இனிமே வராது அப்படின்னு சொல்றாங்க. லாக்டவுன் வரணுமா வர வேண்டாமா என்பதை அந்தந்த தேசம் வந்து கணிப்பது அல்ல. மேலே ஒட்டுமொத்த தேசத்திலிருந்து உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அவன் அதை வந்து ப்ரெஷர் பண்ணானா எல்லா தேசமும் அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, ஏற்றுமதி இறக்குமதி நிறுத்தப்படுகிறது. உலகம் முழுசும் ஒரே நேரத்தில் இந்த வியாதி டாப் டு பாட்டம் பல தேசங்களில், தீவுகளில் கூட பெருவாரியான நாடுகளில் தீவிரம் காட்டினது. உலக சரித்திரத்தில் குறிப்பிடப்பட்ட பக்கங்களில் இதுதான் முதல் முறை. சொல்ற விளங்குதா உங்களுக்கு? இதைத்தான் இயேசு சொன்னார், கொள்ளை நோய் வருவதல்ல அடையாளம், அந்த கொள்ளை நோய் உலகம் தழுவினதாய் வருவதுதான் அடையாளம். நிலநடுக்கங்கள் வருவதல்ல அடையாளம், எல்லா காலத்திலும் தான் வரும். இனி வருகிற எல்லாமே உலகம் தழுவினதா பல தேசங்கள்ல ஒரே நேரத்தில் வரும். அது பூமி அனைத்தின் மேலும் ஒரு கண்ணியை போல வரும். போட்டிருக்கா போடலையா? அப்ப அது நம்ம காலத்துல இது வரைக்கும் யாருமே பார்த்ததில்லை இந்த மாதிரி. நீங்க வேணா கேட்டு பாருங்களேன், ஒரு நூறு வயசுக்கு உட்பட்ட ஆள்கிட்ட கேளுங்க, உங்க காலத்துல இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா தாத்தான்னு கேளுங்க. இல்லை. இந்தியாவில் காலரா நோய் வந்தது சில மாவட்டங்களில், சில மாகாணங்களில். இந்தியா தேசத்தில் அம்மை நோய் வந்தது சில மாவட்டங்களில், மாகாணங்களில். மஞ்சள் காமாலை வந்தது, மலேரியா காய்ச்சல் வந்து, இவ்வளோதான் நீங்கள் சொல்லுவீங்க. உலகம் முழுசும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்டது இதுவரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய வேதம் சொன்னதை போல பூமி அனைத்தின் மேல் வரப்போகிற கண்ணிகள் வர ஆரம்பித்து விட்டது. ஆகவேதான் நான் தைரியமாக சொல்லுகிறேன், நம்ம கடைசி காலத்தை மிதித்து விட்டோம், கடைசி காலத்துக்குள்ள நுழைந்து விட்டோம். இனி வேணா எழுதி வச்சு பாருங்க, இனி நடக்கிறது எல்லாமே உலகம் தழுவின பயங்கரங்களாய்த்தான் நடக்கும். உலகம் தழுவின ஆபத்துகள் தான் இனிமேல் வரும். உலகம் தழுவின தீமைகள் உலகத்தை நெருக்க ஆரம்பிக்கும். இந்த பயங்கரமான காலகட்டத்துக்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம்.
மற்றவங்களுக்கு தெரியாது, கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, ஆட்சியாளர்களுக்கு தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரியாது, உனக்கு எனக்கும் தெரியுமில்ல. இது கடைசி காலத்தின் அடையாளம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.